Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC Part-B செக்ஷனில் இருக்கக்கூடிய எயித்தில் comprehension question from the following motivation essays. இதில் Gopalakrishna Gokhale speech A Golden Path அதை தான் பார்க்க போகிறோம். கோபாலகிருஷ்ண கோகலே வந்து ஒரு கிரேட் ஃப்ரீடம் ஃபைட்டர். இவர் வந்து ஸ்பீச் அட்ரஸ் கொடுக்குறாரு, அதாவது ஸ்பீச் கொடுக்குறாரு. யாருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அது எப்போ கொடுக்குறாருன்னா ஜூலை 25, 1911 இவர் ஸ்பீச் கொடுக்குறாரு. அது வந்து ஒரு ஓப்பன் ஏர் பப்ளிக் மீட்டிங். அது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விக்டோரியா ஹால், மும்பையில். First day thanks students of Madras. First day வந்து மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து thanks பண்ணுறாரு. அடுத்து ஐ கோ பேக். அவர் வந்து அவரோட ஸ்டூடெண்ட் லைஃபுக்கு போய் பார்க்கும்போது அவருக்கு என்ன தெரியுது அப்படின்னா sheltered life, responsibilities, exercising your own judgements, இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியுது. அதாவது ரொம்ப பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையும் அந்த ஸ்டூடெண்ட் லைஃப்பில் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் அப்புறம் அப்போ வந்து நம்ம இருக்கக்கூடிய முடிவுகளும் வந்து அவருக்கு வந்து தெரியுது. லேட்டர் லைஃப்பில் position reversed, first place to help yourself, well discharged, no privilege you to perform. Student லைஃபுக்கு அப்புறமா நம்மளோட வாழ்க்கையோட அந்த எய்ம் வந்து நம்ம வந்து முன்னோக்கி எடுத்து செல்லணும் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அடுத்து டியூட்டிஸ். அவர் எது எதை வந்து முக்கியமாக மொத்தம் 4 டியூட்டிஸ் சொல்லியிருக்காரு. அது என்னென்ன டியூட்டிஸ்னால் owe to yourselves, owe to your fellow students, owe those in authority over you, owe to those who are around you, not students, people wider world. அதாவது என்னென்ன டியூட்டிஸ்னால் உன்னை நீ நம்பு, உன் கூட இருக்கவங்க அதாவது ஸ்டூடெண்ட்ஸ், உன் கூட இருக்க ஸ்டூடெண்ட்ஸை நம்பு, உனக்கு மேலே இருக்கிறவங்க அதாவது உன்னோட பெரியவங்க, இப்போ நீ உன்னோட அத்தாரிட்டிக்கு மேலே இருக்கவங்களையும் வந்து நீ மதிக்கணும், உன்னை சுற்றி இருக்கவங்களையும் நீ மதிக்கணும், ஸ்டூடெண்ட்ஸை தவிர பீப்புளை தவிர மற்றவங்களையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து டியூட்டி டு your self. இந்த காம்ப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் நான் வந்து எல்லாத்தையும் வந்து நான் ஆடியோ மூலிமா உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு.
நான் வந்து இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறேன். Two fold. First, lay stock of knowledge will suffice examinations will helpful to later life. Knowledge is exhausting mistress. She need wholehearted devotion possible only in studenthood. First duty to take advantage of your present position to lay stock knowledge useful to later life. Duty to yourself அப்படின்றதுல என்ன சொல்ல வர்றாரு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு படியாக எதை எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம நாலேஜை வந்து எக்ஸாமினேஷன்ஸ் மூலியமாக வந்து நம்ம வெளிப்படுத்தணும். அப்போ தான் வந்து அந்த எக்ஸாமினேஷன் மூலியமாக நம்ம வெளிப்படுத்தினா நம்மளோட ஃப்யூச்சர் லைஃப், அதாவது லேட்டர் லைஃப்பில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. Knowledge is exhausting mistress. She need whole hearted devotion possible only in students hood. அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பில் தான் வந்து நாலேஜை வந்து நம்ம நிறைய கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளோட ஃபஸ்ட்டு டியூட்டியாக எது இருக்கும்? First duty to take advantage of your present position to lay stock knowledge yourself to later life. First டியூட்டியாக எது இருக்குன்னா, நம்மளோட ப்ரெசண்ட் பொசிஷன், அதாவது நம்ம இப்போ எப்படி இருக்கோமோ அதை வந்து அப்போது வந்து எப்படி இருக்குமோ அப்போயே வந்து நம்ம நாலேஜை வந்து நல்லா கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா லேட்டர் லைஃப்பில் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த டியூட்டி ஆஃப் your self சொல்லியிருக்காரு. அடுத்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கேரக்டர். என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கேரக்டர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு 10 பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை நான் டிக்டேட் பண்ணுறேன், அப்படியே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. Along knowledge another must secure his character. Along knowledge another must secure his character. அதாவது நம்ம நாலேஜும் கூட நம்ம கேரக்டரை வந்து செக்யூராக வந்து நல்ல கேரக்டரை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. Truism say depends for success in life on character than on knowledge. Truism say depends for success in life on character than on knowledge. நம்ம கேரக்டர் வந்து சக்ஸஸாக இருந்தால் நம்ம லைஃப்பும் வந்து சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. Invidious comparative values of knowledge and character both are indispensable. Invidious comparative values of knowledge and character both are indispensable. அதாவது கேரக்டரும் நாலேஜும் ரெண்டும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. Character show earnest energy of action in high and generous sentiments brought upon discharge of duties and recognizing due to yourself.
Character show earnest energy of action in high and generous sentiments brought upon discharge of duties and recognition due to yourself. அதாவது கேரக்டர் வந்து எதை சொல்லணும்னா நம்மளோட மதிப்பையும் நம்மளோட எனர்ஜி ஆக்ஷனையும் வந்து அதை வந்து மேம்படுத்தும். அப்படி மேம்படுத்தும் போது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து கரெக்டாக வந்து நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. Characters naturally act stronger, firmer and nobler, better work do for country. அதாவது நம்ம கேரக்டர் வந்து இயற்கையாகவே ஸ்ட்ராங்கராகவும் ஃபிர்மராகவும் நோபலாகவும் இருந்தால் நம்ம கண்ட்ரிக்கு நம்ம நிறைய நல்லது செய்ய முடியும் அப்படி சொல்கிறாரு. Very high character not easy to retain, character suggest of later life acted upon by who around you. Very high character not easy to retain, characters suggest of later life acted upon by who around you. அதாவது ஹை கேரக்டர் வந்து ரொம்ப வந்து நம்ம நல்லவனாக இருக்கும்போது அந்த ஹை கேரக்டர் வந்து ஈஸியாக வந்து நமக்கு நிறைய மதிப்பையும் இதையும் எடுத்து தரும் ஃப்யூச்சர் லைஃப்பில் நம்ம சுற்றி இருக்கவங்ககிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து strong character in course of time occupy place presented seniors, students, younger men succeeding of generating find more helpful for retain good character. அதாவது ஸ்ட்ராங் கேரக்டர் வந்து நம்ம வந்து இன்கோர்ஸ் டைமில் வந்து ப்ரெசென்ட் பண்ணால் நம்மளோட ஸ்டூடெண்ட் லைஃப்பில் இருக்க முடியுது. நம்மளோட சீனியர்ஸும் சரி, நம்ம கூட இருக்கவங்களும் சரி, நம்மள கீழே இருக்கவங்களும் சரி, நமக்கு வந்து ரொம்ப மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பாங்க அப்படி சொல்கிறார். This two fold duty owe to yourself acquiring knowledge. இந்த ரெண்டு டியூட்டிஸும் வந்து உங்கள் நாலேஜ் வந்து நிறையா வந்து அக்யூரிங் பண்ணும் அப்படி சொல்கிறார். I use knowledge in its wider sense. உங்கள் நாலேஜை வந்து திறந்து வச்சுக்கோங்க. Not only quarter and acquiring character enable to achieve success in work. Brief duty to yourself. அடுத்து டியூட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டியூட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த டியூட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு 3 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. Teach later life and will secure habit of cooperation. நம்ம லேட்டர் லைஃப்பில் வந்து இப்போ கற்றுக்கிறது வந்து டீச் பண்ணும்போது நம்ம இப்போது நல்ல கேரக்டர் இருக்கும்போது நம்ம லைஃப் வந்து நல்ல ஹேபிட்டும் கேரக்டர் இருக்கும்போது நம்ம லைஃப் வந்து செக்யூராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. Habit really lead our students days trained together in class. அதாவது ஸ்டூடெண்ட் லைஃப்பில் வந்து நம்ம ஹேபிட்டும் கேரக்டரும் வந்து ரெண்டும் சேர்ந்து நம்ம கிளாஸில் வந்து ட்ரெயின் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. Use opportunities properly, exactly how to get sometimes into them and out for own view feelings of other people, habit continues. அதாவது நம்மளோட இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அப்போ கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னா எக்ஸாக்ட்லி வந்து ஒரு சில வேலையில் வந்து அதோட வியூ வந்து ஃபீலிங்ஸும் மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம ஹேபிட் வந்து கண்டினியூ ஆகும் அப்படி சொல்கிறாரு. டியூட்டி ஆஃப் ஃபெல்லோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து duty of parents and teachers. பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் என்ன டியூட்டி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் டியூட்டி, இது வந்து மூணாவது டியூட்டி சொல்ல போகிறாரு. அத்தாரிட்டி ஓவர் you, அவங்க மேலே அதிகாரம் செலுத்தாதீங்க. Obedience to parents during studenthoods and teachers while studying. Parents மேலே நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும், அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயும் டீச்சர்ஸ் மேலேயும் நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. Two most essential conditions acquiring knowledge and advantage opportunities. ரெண்டு எசென்சியல் கண்டிஷன் வந்து என்னன்னா நாலேஜும் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து நமக்கு மிக முக்கியமான அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்கிறாரு. Once while you young men and students, parents care of you to prosecute studies. என்ன சொல்கிறாருன்னா யங் மென்னும் ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் கேர் எடுத்து போகணுன்னா நம்ம வந்து படிப்பில் வந்து மிக உயரத்துக்கு போக முடியும் அப்படி சொல்கிறாரு. Once education completed and struggled of life commerciable to stand on your own legs, owe yourself and to your country, use your own judgement to work. இப்போ வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட் லைஃப்பில் வந்து முடிஞ்சிட்டு அது எஜுகேஷன் முடிஞ்சிட்டு இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க, உங்கள் சொந்த காலில் நிற்க போகிறீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் நம்புங்க, அந்த நாட்டுக்காக பாடுபடுங்க. உங்களோட ஜட்ஜ்மெண்ட், அதாவது உங்களோட முடிவுகளும் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிறந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ரிவர்ஸ் டுவர்ட்ஸ் டீச்சர்ஸ். டீச்சர்ஸ்க்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா attitude in college and school founded proper feeling of reverence for teachers. அதாவது அவங்க காலேஜ்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்ல ஃபவுண்டேஷனும் நல்ல ஆட்டிடியூடும் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கும். Miss one principal lessons of school or college life, appreciate of discipline. இப்போ ஏதாவது தவறு செஞ்சிட்டாலும் அவங்கள திருத்தி நல்லா அப்ரிஷியேட் பண்ண, ஜெயித்தாலும் நல்லா அப்ரிஷியேட் பண்ணால் அவங்க டிசிப்ளின் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. Later life Spirit of cooperation need most in public life, true spirit of discipline which voluntary subordinates your judgment, convenience and personal gain. Later லைஃப்பில் ஸ்பிரிட் கோஆப்ரேஷன் வந்து இருந்தால் பப்ளிக் லைஃப்பில் வந்து ஸ்பிரிட்டும் டிசிப்ளினும் வந்து நமக்கு வந்து நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து duty of government. Duty of கவர்மெண்ட்டில் ஒரு 5 பாயிண்ட் இருக்குது. அது என்ன பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. Owe duty to ruler, government is supreme authority. நம்ம வந்து கவர்மெண்ட் அதாவது சட்டங்களை வந்து மதிக்கணும். ஏன்னா கவர்மெண்ட்டு தான் வந்து நம்மளோட சுப்ரீம் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்றாரு. Students generous mind and unsophisticated hearts naturally full of emotions. Student life வந்து இயற்கையாகவே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எமோஷனில் வந்து விழுந்துடுவாங்க அவங்களோட குழந்தைத்தனமான மனசு மூலிமா. Unfits them in independent judgment on current affairs. அதனால் நம்ம நடப்பு நிகழ்வுகளை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும், நம்மளோட சுதந்திரத்தையும் நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. Students attitude towards government of country such as good, bad or indifferent on to different one of occurrence. அதாவது ஸ்டூடெண்ட் ஆட்டிடியூடும் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் கண்ட்ரி வந்து குட்டோ பேடோ எதுவாக இருந்தாலும் சரி, நாம் வந்து அதுக்கு கரெக்டான மதிப்பு கொடுக்கணும். Do nothing your relations which authorities be dissipated, no doubt. Steady public question, wait for your time. எவ்வளோ பெரிய தவறு இருந்தாலும் சரி, நம்மளோட ரிலேஷன்ஸ் இருந்தாலும் சரி, நம்ம அத்தாரிட்டி இருந்தாலும் சரி, எந்த வித சந்தேகமும் படக்கூடாது. நம்மளோட பப்ளிக் டியூட்டியை வந்து கொஷின் கேட்குறது தான். அதுக்கு எப்போ கொஷின் கேட்கணும், கரெக்டான டைமில் தான் கொஷின் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் டியூட்டி ஆஃப் கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு. அடுத்து டியூட்டி ஆஃப் வைடர் வேர்ல்டு. இதில் வந்து ஒரு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. டியூட்டி ஆஃப் வைடர் வேர்ல்டு என்னென்னா, last duty owe to those who are in wider world to acquire knowledge, observe their struggle and acquire an attitude to mind to sympathize who are struggling, not able to redress. இதில் என்ன சொல்கிறாங்க, இதை கடைசி டியூட்டி. இதை என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகம் வந்து பறந்து விரிந்து இருக்கும். அப்போ வந்து நம்ம எவ்வளோ நாலேஜ் வேணுமோ நம்ம வந்து நாலேஜை வந்து பயன்படுத்திக்கணும். எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலும் ஆட்டிடியூடு, மைண்ட் ஆட்டிடியூடு வந்து ஸ்ட்ரகிளிங் இல்லாமல் நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கிரேட் டீல் என்னென்னா, injustice and suffering in wider world requires to remediate, and when it comes to you to play part of grown up men you will contribute share to remove things. Great deal என்னன்னா injustice suffering in wider world.
நமக்கு தவறு ஏற்பட்டாலோ, நம்ம இந்த உலகத்தில் வந்து சஃபர் பண்ணாலோ, நாம் வந்து அதை வந்து கரெக்டாக வந்து கையாளணும் அப்படின்னு சொல்கிறாரு. Mean time not enter wider world without knowledge, observe and study conditions carefully as you are bound to do. அதே சமயத்தில் இந்த பரந்து விரிந்த உலகத்தில் வந்து அந்த பரந்து விரிந்த உலகத்துக்குரிய பற்றி தெரியாமல் நாம் வந்து அது ஸ்டடி பண்ணாமல் நம்ம வந்து உள்ளே என்ட்ரியாக இருக்கக்கூடாது அப்படி சொல்கிறாரு. அடுத்து டியூட்டி ஆஃப் வைடர் வேர்ல்டு வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து கோபாலகிருஷ்ண கோகலே பற்றி அவரோட கடைசியாக கொடுத்துருப்பாங்க, புக்கில் ரெஃபர் பண்ணிங்கன்னா தெரியும். கோபாலகிருஷ்ண கோகலே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மரோட அவங்க அப்பா வந்து யாருன்னா ஃபார்மர், சன் ஆஃப் ஃபார்மர் தான் Gopalakrishna Gokhale. First generation Indian receive college of education. இவரோட ஜென்ரேஷன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியன்ஸ் வந்து காலேஜ் எஜுகேஷனே போகிறாங்க. Political guru of Mahatma Gandhi. இவர் தான் வந்து மகாத்மா காந்திக்கு political guru. Pioneers of INM and social reformer. Supported women's education India. இவர் வந்து உமன்ஸ் எஜுகேஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணார் இந்தியாவில். Introduction western education liberal sense was great blessing for Indians. இது வந்து என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் எஜுகேஷனையும் லிபரல் சென்ஸையும் கிரேட் பிளெஸிங், இது வந்து ரொம்ப முக்கியமாக அமைஞ்சது இந்தியர்களுக்கு. அடுத்து advocated primary education free in all schools throughout India. இவர் எது பரிந்துரைச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமரி எஜுகேஷன் வந்து இந்தியா முழுவதும் எல்லா ஸ்கூல்லையும் இலவசமாக கிடைக்கணும் அப்படின்னு வந்து இவர் பரிந்துரைச்சார். இதோடு இந்த கோபாலகிருஷ்ண கோகலே முடிஞ்சது. Thanks for watching. For more videos please subscribe. This is Kalairaj signing off. Thank you friends. Thank you.